நீங்கள் வந்திருக்கின்ற இந்த இடம் ஒரு திருத்தலம், புனிதமான இடம், புனித வனத்து சின்னப்பரால் விரும்பப்பட்ட இடம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இங்கு வாழ்ந்த சுப்பிரமணிய ஐயர் என்பவர், அவருடைய மாடுகள் காணாமல் போய்விட்டன. அந்த மாடுகளை அவர் தேடி போகிறார். அப்படி தேடி போய் வந்ததும் இங்க மலை பக்கத்தில் அவர் அங்கே வந்து நிற்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு என்ன காட்சி கிடைத்தது? தூபத்துடைய நறுமணம், மணி ஓசை, சிலுவை அடையாளம் தோன்றி தோன்றி மறைகிறது. கண்டதும் அவர் பயந்து வீடு சென்று விட்டார். அந்த இரவு அவர் தூங்கும்போது அவருக்கு கனவில் ஒரு துறவி வெள்ளை குதிரையில் வருவதை அவர் காண்கிறார் கனவில். அங்கே அவருக்கு சொல்லப்படுகிறது, நான் தான் அங்கே இருக்கிறேன், நீர் அங்கே போய் பார்த்தால் உம்முடைய மாடுகள் கிடைக்கும் என்று. மறுநாள் அவர் தோழர்களையும் மற்றவர்களையும் அழைத்து கொண்டு அங்கே செல்கிறார். அங்கே போனதும் அதே காட்சி அவருக்கு கிடைக்கிறது. அங்கே அந்த மாடுகளை அவர் காண்கின்றார். நான் தான் வனத்து சின்னப்பர் என்று அவருக்கு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இந்த இடம் எல்லாம் முன்னால் முகையூர் பங்கில் இருந்தது. அங்கே எம்இபி பிரெஞ்சு ஃபாதர் அந்தோணி அங்கே பங்கு தந்தையாக இருந்தார். அவர் அதை அறிந்து இங்கே ஒரு ஓலை செய்த ஒரு சின்ன இடத்தை அங்கே வைத்தார். அங்கே மக்கள் வந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் ஒரு அவங்களுக்கு இது வனத்து சின்னப்பர் எப்படி இருக்கிறார் என்பதை காட்ட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பிரான்சுக்கு எழுதுகிறார், ஒரு வனத்து சின்னப்பர் சுரூபத்தை அனுப்பி வையுங்கள் என்று. அவர் அங்கே இருந்து அதை அனுப்பி வைக்கிறார்கள். ரயில் மூலமாக அந்த பார்சல் அங்கே வந்து கொண்டிருக்கிறது. மாம்பழம்பட்டு ஸ்டேஷனில் அந்த ட்ரெயின் வந்து நிற்கிறது. அதன் பிறகு அவர்கள் அந்த ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ணதும் அது இயங்காமல் இருந்தது. போகிஸ் எல்லாம் பரிசோதித்த போது அங்கே அந்த பார்சலை பார்த்தார்கள். எனவே அந்த பார்சலை அங்கே மாம்பழம்பட்டு என்ற இடத்தில் இறக்கினார்கள். அதை இறக்கியதும் ட்ரெயின் இயங்கியது, அது போக தொடங்கியது. பின்னும் அதை அந்த அந்த பார்சலை எடுத்து ட்ரெயின் வைத்தார்கள். ட்ரெயின் நின்றுட்டு இந்த சுரூபம், இந்த பார்சல் இந்த இடத்திற்கு தான் என்று சொல்லி அதை மாம்பழம்பட்டு ஸ்டேஷனிலே விட்டுட்டாங்க. பிறகு ஃபாதர் ஆந்தனி அவரிடம் அதை சொல்லப்பட்டது. அவர் மாட்டு வண்டியை அனுப்பி அதை எடுத்து வர சொன்னார். அவர்கள் அதை எடுத்து மாட்டு வண்டியில் வைத்து முகையூருக்கு கொண்டு போகிறார்கள். மாடுகள் அங்கே செல்லவில்லை, நின்றுவிட்டன. அவர் நல்லா முயற்சி செய்தார்கள், மாடுகள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. பிறகு அந்த மாட்டு வண்டி ஓட்டுநர் மாடுகள் விட்டுட்டாங்க, நீங்கள் எங்கே கொண்டு போனாலும் கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு. அப்போதுதான் அந்த மாடுகள் அந்த பார்சலை கொண்டு இங்கே கொண்டு வந்தார்கள். இங்கே அந்த சிலுவ சுரூபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு மேன்மையான இடம் இந்த இடம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே.